வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் நேச்சர் எக்ஸோடஸ் யூடியூப் சேனல் மூலமாக புதிய ஒரு நிகழ்ச்சிக்குள்ளாக நாங்கள் வரவேற்கிறோம். இந்த பகுதி மதுரை மாவட்டத்தில் உள்ள மேலவளவு என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமத்திற்கு பின்புறம்தான். இந்த மலைக்கு ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு பகுதியாகத்தான் இந்த பகுதி விளங்குகிறது. தொல்லியல் துறையும் இதற்கான முயற்சிகள் இதுவரை இங்கு மேற்கொள்ளவில்லை. எங்களுக்கு தகவல் கிடைத்தது, மேலே இரண்டு விதமான மருத்துவ மூலிகை செய்யக்கூடிய உரல்களை இருப்பதாக நமக்கு தகவல் கிடைத்தது. அதைத் தொடர்ந்து நாங்கள் இந்த மலைக்கு வந்திருக்கிறோம். இந்த மலையை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பசுமையை காண முடியும். மரங்களும் இலை செடி கொடிகள் நிறையாகவே காணப்படுகிறது. இந்த மலைக்கு ஏறி செல்வதற்கு பார்த்தீங்கன்னா எந்தவித படிக்கட்டு வசதிகளும் கிடையாது. இது நிறைய பேருக்கு இந்த முறிமலை யாருக்குமே தெரியாத ஒரு வண்ணம் தான் இந்த இடத்தில் காணப்படுகிறது நண்பர்களே. மிக குறைந்த உயரம்தான், ஆனா ஏறி செல்வதற்கு படிக்கட்டுகள் இல்லாதனால கொஞ்சம் வழுக்கும் தன்மையா தான் இது காணப்படுகிறது. கொஞ்சம் கவனத்துடன் தான் நீங்கள் மேலே செல்ல வேண்டும் நண்பர்களே. இதன் மேலே ஒரு குறிப்பிட்ட தூரம் வரை நீங்கள் ஏறி சென்று பார்க்கும்போது அருகில் இருக்கிற எல்லா விதமான மலை குன்றுகளையும் நீங்கள் பார்க்க முடியும். இதை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா அழகாக தென்னந்தோப்புகளும் நல்ல அடர்த்தியான வேப்ப மரங்களும் காணப்படுகிறது. அருகிலேயே சிறு சிறு தோட்டங்களை நீங்கள் பார்க்க முடியும். அதற்கு கீழே, இந்த மலைக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு குளமும் காணப்படுகிறது நண்பர்களே. இப்போது நம்ம அந்த மலையின் மேல் ஸ்தலத்திற்கு நாம் சென்று கொண்டிருக்கிறோம். கொஞ்ச தூரத்தில் ஒரு அடர்ந்த காடு மாதிரி தெரியும். அதற்குள்ள பாத்தீங்கன்னா நிறைய மூலிகை நிறைந்த செடிகளை நீங்கள் பார்க்க முடியும் நண்பர்களே. இதுதான் இந்த ஒரு மேடையாக கட்டப்பட்டு அதன் மேலே கிட்டத்தட்ட ஒரு 3.5லிருந்து ஒரு 4 அடி அகலம் கொண்ட இந்த உரலை நீங்க பார்க்க முடியும். இது எதற்காக இப்படி தூக்கி வைத்தார்கள் என்பதுதான் ஒரு மர்மமாக இருக்கிறது. ஆனால் நிறைய பேர்த்திற்கு இது என்னவாக இருக்கும் என்றே அவர்கள் கண்டுபிடிக்காத வண்ணம்தான் இது அவர்கள் அமைத்திருக்கிறார்கள். ஒருவேளை அவர்கள் தெய்வமாக கூட இதை வழிபட்டு கொண்டிருக்கலாம். இது பாத்தீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு மருத்துவ மூலிகை தயாரிக்கக்கூடிய பழமை வாய்ந்த உரல். இந்த உரலை சுற்றிலும் பாத்தீங்கன்னா சில எழுத்துக்கள் காணப்பட்டது. ஆனால் அந்த எழுத்துக்கள் காற்றினுடைய அந்த உராய்வின் காரணமாக கூட அந்த எழுத்துக்கள் மறைந்திருக்கலாம். நாங்கள் தெளிவாக பார்க்க முடியவில்லை நண்பர்களே. இதிலிருந்து நாம் அப்படியாக கொஞ்சம் பக்கவாட்டுக்கு போனால் ஒரு அழகிய குளத்தை நீங்கள் பார்க்கலாம் மேலிருந்து. இதை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா மருத்துவமிக்க சில மூலிகை தாவரங்களை நாம் காண முடியும் நண்பர்களே. ஆனால் இது ஒரு யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியமாகத்தான் இந்த இடம் இருக்கிறது. இந்த மலையின் பக்கவாட்டு பகுதியிலும் 4000-லிருந்து 5000 ஆண்டுகளுக்கு முன்னதாக வெட்டி வைக்கப்பட்ட ஒரு பழமையான உரலை நீங்கள் பார்க்க முடியும். இதற்கு மிகுந்த ஒரு ஆச்சரியம் என்னன்னா, மேலிருந்து தண்ணி வடிந்து விழுகக்கூடிய ஒரு பாதையாக இருக்கிறது. இதிலிருந்து அவர்கள் மருத்துவ மூலிகை தயாரித்துக் கொண்டு மிச்சம் இருக்கிற அந்த மூலிகைகளை கழுவி விடக்கூடிய ஒரு ஸ்தலமாக இந்த இடம் வாய்க்கால் போன்று அதன் கீழ்ப்பகுதியில் கலக்கக்கூடிய வண்ணம் அமைக்கப்பட்டதுதான் இதனுடைய அற்புதமிக்க இடமாக இருக்கிறது நண்பர்களே. இதனுடைய கால அளவு நிச்சயமாக தொல்லியல் துறை இதை ஆய்வு மேற்கொண்டால் குறைந்தது இதனுடைய ஆட்காலங்களை கண்டுபிடிக்க அவர்களால் முடியும். ஆனால் நிச்சயமாக இது ஒரு 4000 ஆண்டுகளுக்கு முன்னதாக இருக்கும் நண்பர்களே. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மலையின் சில பகுதிகளுக்கு நாங்கள் செல்வோமானால் அங்கேயும் சில தடயங்களை நீங்கள் பார்க்க முடியும். புரியாத ஒரு புதிராக காணப்படுகிறது. ஆனால் அந்த இடத்திற்கு அந்த மூலிகை நிறைந்த அந்த காட்டு பகுதிக்குள் விலங்குகளுடைய சத்தங்கள் கேட்டுக்கொண்டே இருந்தது. ஒருவேளை அது நமக்கு தீங்கு விளைவிக்க கூடும் என்ற வகையில் நாங்கள் பாதி தூரமாக இந்த இடத்தில் நின்று கொண்டோம். ஆனால் இந்த இடம் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மரங்களும் செடி கொடிகளும் நிறையாகவே காணப்படுகிறது. இந்த இடத்துல ஆய்வு மேற்கொண்டால் மருத்துவ மிக்க மூலிகைகள் நிறையாகவே இருக்கிறதாக நான் உணர முடியும் நண்பர்களே. மிகச்சிறந்த இந்த முறிமலை மேலூருக்கு பக்கத்தில் மேலவளவு என்று சொல்லக்கூடிய கிராமத்திலிருந்து நீங்கள் செல்ல வேண்டும். இதற்கு பாதைகள் சரியாக தெரியாது, நீங்கள் கேட்டுக்கொண்டுதான் செல்ல வேண்டும் நண்பர்களே. இங்கேயும் இந்த மலைக்கு ஏறும்போதும் நிச்சயமாக நீங்கள் செருப்புகள் அணியக்கூடாது என்றுதான் இந்த கிராமத்தில் உள்ள மக்கள்கள் சொல்லுகிறார்கள். ஆள் நடமாட்டமே இல்லாத இந்த பகுதி கொஞ்சம் அச்சம் தரக்கூடிய வகையில் தான் இருக்கிறது. தொல்லியல் துறை இதை மேற்கொண்டால் நிச்சயமாக இந்த இடமும் மிக சிறந்த ஒரு சுற்றுலா தலமாக அமையும். நன்றி நண்பர்களே. மீண்டுமாக இன்னொரு ஒரு புதிய நிகழ்ச்சியில் நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி நண்பர்களே.